இப்போ இந்த வீடியோல ஒருத்தரை பத்தி பார்க்க போறோம். அவருக்கு சாதாரண முன்னுரையெல்லாம் போட்டு ஆரம்பிக்க யாருக்குமே மனசு வராது. அப்பேற்பட்ட மனிதன் இவன். சிங்களம் ஆண்ட சிங்க தமிழன் இவன். சீதையை காத்த சீருடையவன் இவன். பெண்மையே போற்றும் பேராண்மை இவன். கலைகளே மிரளும் வீர கலைஞன் இவன். சிவபக்தியில் எவனையும் மிஞ்சும் நல்லவன். படை சக்தியில் எமனையும் மிஞ்சும் வல்லவன். இவன் பெயரை சொன்னாலே புல் அரிக்கும், புவி நடுங்கும். இவன் எதிரில் நின்றாலே பொறி பறக்கும், எதிரி படை தெறிக்கும்.
What the hell is that?
கலைப்பத்தில் தலை சிறந்தவன், திசையெட்டும் புகழ் கொண்டவன், ஈழத் தமிழர்களின் மகா தலைவன். அவனே மா மன்னன், தமிழ் பெரும்பாட்டன் ராவணன். இலங்கையை ஆண்ட தமிழ் மன்னர்கள்ல சிறந்த சிவபக்தன் ராவணன். ராவணன் வரலாற்றில் ஒரு விதமாகவும் இலக்கியத்துல வேறொரு விதமாகவும் எடுத்துக்காட்டப்படுறாரு. இலக்கியத்தை எழுதுகின்ற புலவர் அவரோட விருப்பு வெறுப்புகளை அதுல புகுத்துறது இயல்பு. கற்பனையில கதாபாத்திரங்களை அமைச்சு அதுல கருத்துக்களை புகுத்துறதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா வரலாற்றில் நல்ல குணமுடைய ஒருத்தனை இலக்கியத்துல தீய குணமுடையவனா சித்தரிக்கப்படும் போதுதான் சிக்கலே ஏற்படுது. ஒரு இலக்கியத்தை இலக்கிய நயங்கள் மற்றும் அணிகளை பிடித்த நபர் அதை படிக்கிறப்போ அதில் உள்ள பொய்களை அவர் கவனிப்பதே இல்லை. மாறாக அந்த இலக்கிய நயத்தின் மாயாஜாலத்தில் அதை உண்மை என நம்பி அடுத்த தலைமுறைக்கு கடத்துகின்றனர். இதுதான் ராவணனுக்கும் ஏற்பட்டிருக்கு. ராமாயணம் நல்லா தெரிஞ்ச ஒருத்தர் கிட்ட போயிட்டு ராவணன் நல்லவன்னு சொன்னா கண்டிப்பா அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. உண்மை இதுதான். வடக்கே வாழ்ந்த ஆரியர்க்கும் தெற்கே வாழ்ந்த தமிழருக்கும் உள்ள பகைதான் ராமாயணம். ராமாயணத்துல தமிழர்கள் தான் எல்லா வகையிலுமேயே சிறந்து விளங்கினாங்க. எனவே அவர்களை அழிக்க அல்லது அடக்க நடந்த யுத்தமே ராம ராவண யுத்தமாகும். லிங்கேஸ்வரன், சிவபாதக சேகரன், ராவணேஸ்வரன் என்பதெல்லாம் ராவணன் மிகப்பெரிய சிவபக்தன் என்பதை உணர்த்தும் பெயர்களாகும். கைகேசி என்னும் தமிழ் அரசகுமாரி வஜ்ரவாகுவை சூடி ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன், சூர்பனகையும் பெற்றாள். இந்த பெயர்கள்லாம் அவங்களோட உண்மையான பெயர் கிடையாது. இப்பெயர்கள் அவர்களின் பகைவர்களால் அழைக்கப்பட்டு பிரபலமடைந்த பெயர்களாகும். இவங்களோட உண்மையான பேர் என்னன்னா, ராவணனுக்கு சிவதாசன், கும்பகர்ணனுக்கு பரமன், விபீஷணனுக்கு பசுபதி, சூர்பனகைக்கு உமையம்மை. இதுதான் இவங்களோட உண்மையான பெயர். இலங்கையோட ஆட்சி உரிமையை பெறுவதற்கு ராவணன் குபேரனோட போர் பண்ணாரு. குபேரன் யாருன்னா ராவணனுக்கு ஒண்ணு விட்ட அண்ணன். தம்பி கூட சண்டை போடுறது நல்லா இருக்காதுன்னு ராவணனுக்கு இலங்கையை கொடுத்துட்டு அழகாபுரிய மட்டும் குபேரன் ஆண்டாரு.
குபேரனோடு இலங்கைக்கு வந்த தமிழர்கள் அவர் கூடவே இலங்கையிலேயே தங்கிட்டாங்க. குபேரனுக்கு அப்புறம் ராவணன் இலங்கை முழுவதும் அரசனாகி லங்காபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சாரு. ராவணன் ஆட்சி பண்ண மாதிரி இதுவரைக்கும் இலங்கையை யாரும் அவ்வளவு செழிப்பா ஆண்டதில்லைன்னு சொல்லப்படுது. ராவணனோட மூதாதை மாலியவன். மாலியவன் போலவே 10 நாடுகளை கைப்பற்றி 10 கிரீடம் கொண்டவராக கருதப்பட்டாரு ராவணன். அதுதான் காலப்போக்குல அவருக்கு 10 தலைன்னு ஆயிடுச்சு. 10 கிரீடம் சூட்டியதால அவர் தசகிரீவன் அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், ராவணனை ஏன் 10 தலை வச்சு காமிக்கிறாங்கன்னு. அதுக்கு காரணம் அவர் 10 நாட்டை கைப்பற்றி 10 கிரீடம் கொண்டவரா இருந்தாரு, அதுதான். அது மட்டும் இல்லாம அவர் 10 கலைகள்ல பெரும் தேர்ச்சி பெற்றிருந்தாரு. ஆடல் கலை, பாடல் கலை, இசைக்கலை, ஓவியக்கலை, மருத்துவக்கலை, ஜோதிடக்கலை, அரசியல் கலை, கட்டிடக்கலை, போர்க்கலை, சமையல் கலை. அது மட்டும் இல்லாம இயற்பியல், இலக்கியம், கணிதம் போன்ற பல துறைகளிலும் மிகச்சிறந்து விளங்கினார். அப்போதிருந்த பண்டிதர்களில் மிகவும் கற்றுத் தேர்ந்தவராக இருந்தார் ராவணன். இதை பலரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். ராமனும் ராவணனும் போர் புரிந்து ராமன் சீதையை மீட்ட பிறகும் ராவணன் தான் இறக்கும் தருவாயில தான் கற்றதை பிறருக்கு சொல்லிக் கொடுக்கும் வகையில் ராமனின் சகோதரனுக்கு உபதேசம் செய்தார். லட்சுமணனுக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களில் பெரும்பாலானவை ராவணன் தன் சொந்த வாழ்நாளில் அனுபவித்த பாடங்கள் என கூறப்படுகிறது. ராவணன் லட்சுமணனுக்கு பண்ண உபதேசத்துல மிக முக்கியமானதுன்னு கருதப்படுவது எதுன்னு பார்ப்போம். எப்பொழுதும் நீ உன்னுடைய தேரோட்டி, சமையல்காரன், வாயிற்காப்பாளன் மற்றும் சகோதரனிடத்தில் நல்ல உறவு முறை கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நினைத்தால் உன்னை எளிதாக வீழ்த்தி விடலாம். அது மட்டும் இல்லாமல் உன் எதிரியின் திறமையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட்டு விடாதே. கிரகண மாற்றங்கள், நட்சத்திரங்கள் ஆகியவற்றில் நம்பிக்கை வை. அது உன் தலையெழுத்தையே மாற்றிவிடும் என ராவணன் லட்சுமணுக்கு உபதேசம் செய்தார். ராவணன் மிகப்பெரிய இசைக்கலைஞர். தனக்கென்று ராவண வீணா என்னும் இசைக்கருவியை உருவாக்கினார். அதில் சிவனை போற்றும் வகையில் சிவ தாண்டவத்தின் சில பாட்டுகளையும் இசைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராவணன் மிகுந்த மருத்துவ திறமை கொண்டவர். ஆயுர்வேதம் என்னும் மருத்துவம் இவருக்கு கைவந்த கலை. நாடி பரீட்சா என்ற புத்தகத்தினை எழுதியிருக்கிறார். அதே போல அர்க்க சாஸ்திரா என்ற புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார். அதில் எந்தெந்த நோய்க்கு என்னென்ன மருந்துகள் எவ்வளவு அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது விவரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காயங்களை உடனடியாக போக்க செந்தூர மருத்துவ முறையை கடைபிடித்திருக்கிறார். ராவணன் மண்டோதரியை திருமணம் செய்தார். மண்டோதரி கற்பில் சிறந்தவளாக விளங்கினாள். இவள் இந்திரஜித், அதிசகாயன் என்ற திறமை மிக்க மகன்களை பெற்றாள். ராவணன் பல துறைகளில் சிறந்து விளங்கினார். சங்கீத திறமையானாலும் சரி, போர் திறமையானாலும் சரி, உடல் வலிமையிலும் சரி, கடவுள் பக்தியிலும் சரி, மன வலிமையிலும் சரி, இவரை மிஞ்ச ஆளே இல்லை.
யோக கலையிலும் சிறந்து விளங்கினார் என்பதும் கூறப்படுகிறது. இதனால் தான் நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு செல்லவும் மறைந்திருந்து தாக்கவும் முடியும் என கூறப்படுகிறது. யாகங்களில் விலங்குகளை பலி கொடுத்தலை ராவணனும் அவர் இனத்தவரும் அறவே வெறுத்தனர். ராவணன் சிவ பூஜை செய்பவன், ஏகபத்தினி விரதம் பூண்டவன். பழி வாங்குவதற்கு மட்டுமே சீதையை கடத்தினான், அவளை இம்சிக்க அல்ல. இவர் மீது பகை உணர்வு கொண்ட ஆரியர்களே இவரை இப்படி சித்தரித்து விட்டனர். ராவணனும் அவர் மனைவி மண்டோதரியும் தாய் கைகேசியும் சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டவர்கள். ராவணனின் ஆட்சி காலம் ஈழத் தமிழரின் பொற்காலம் என கூறப்படுகிறது. அவர் ஆண்ட இலங்கையின் அழகை, அங்கிருந்த மக்களின் செழிப்பான நிலையை, கலைகள் ஓங்கியிருந்த சூழலை கம்பன் வர்ணித்திருப்பதிலேயே நமக்கு தெரிகிறது. ராவணன் தம்பி விபீஷணன் ராமன் பக்கம் போய் சேர்ந்து கொண்டான். ராவணனின் படைபலம், யுத்த தந்திர முறைகள், அந்தரங்கங்கள் போன்ற எல்லாவற்றையும் ராமனுக்கு காட்டிக் கொடுத்தான். அதுக்கு அப்புறம் தான் ராமன் ராவணனுக்கு சமமா படைபலம், போர் தந்திரங்கள் கற்று போரில் வெற்றி பெற்றான். அதன் பின் விபீஷணன் இலங்கையை ஆட்சி செய்தான். இதன் மூலம் தமிழரின் வரலாற்றில் மாபெரும் களங்கத்தை ஏற்படுத்தினான் விபீஷணன். ராவணனுக்கு பின் சேர, சோழ, பாண்டி, ஈழம் போன்ற தமிழரின் நாடுகள் ஆரியரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. ராம ராவண போர் முடியும் தருவாயில் இருந்தது. ராவணனை தவிர அனைவரும் போரில் இறந்து விட்டனர். இந்த போரில் வெற்றி பெற மிகவும் சக்தி வாய்ந்த யாகத்தை ராவணன் தொடங்கினான். அந்த யாகம் முடியிற வரைக்கும் ஒரே இடத்துல உட்காரணும். இத தெரிஞ்ச அனுமன் அவனோட வானர படைகள் மூலமா அந்த யாகத்தை தடுக்க பார்த்தாரு. ஆனா ராவணன் எதுக்குமே அசையல. ஒரு கட்டத்துல ராவணனின் மனைவி மண்டோதரியை எதிரி படை கடத்திட்டாங்க. மண்டோதரி கத்தி கூப்பாடு போட்டு கூட ராவணன் யாகத்தை விட்டு எழுந்துக்கவே இல்லை. ராமன் மனைவிக்காக அவ்வளவு செஞ்சாரு, நீங்க ஒண்ணுமே செய்யாம இப்படி கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களேன்னு மண்டோதரி ராவணனிடம் கேட்க ராவணன் வேற வழி இல்லாம எழுந்துட்டாரு. ராமனின் படை வெற்றி பெற்றது. இவ்வாறு புராணங்கள் கூறுகிறது. புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாமே வெற்றி பெற்ற தரப்பினரால் மட்டுமே எழுதப்படும். அவர்கள் எவ்வாறு வேண்டுமானாலும் திரித்து எழுதலாம். அப்படி திருத்தி எழுதப்பட்டதுதான் ராமாயண புராணம். இவ்வளவு சிறந்த மனிதர், திறமை மிக்க போர் கலைஞராகிய ராவணனை அரக்கன்னு சொல்றது தவறுன்னு யாருக்கு புரியுதோ இல்லையோ, தமிழர்களாகிய நமக்கு முதல்ல புரியணும். இந்த உண்மையை தமிழர்களுக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த உலகத்துக்கே சொல்லணும். ஏதாச்சும் புதுசா ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் கிடைச்சு அதுல ராவணனோட உண்மை வெளிவந்தா இன்னும் நல்லா இருக்கும். வரலாற்றின் ஒரு பொய் ஒட்டுமொத்த அரசியலையே இப்ப மாத்தி வச்சிருக்கு. இது எல்லாத்தையும் மாத்தணும். நமக்காக யார் குரல் கொடுக்கறாங்களோ அவங்கள தேடணும். நம் தேடல் முடிவடைந்து தமிழர்களுக்கு, முக்கியமாக ஈழத் தமிழர்களுக்கு நல்ல நிலை அடைய விரைவில் பதில் கூறுவதற்கு ஒருவர் மட்டுமே உண்டு.
காலம் மட்டும்தான்.